அன்பு நேயர்களே, அன்பு வணக்கங்கள். 5ஆம் எண், 14ஆம் எண், 23ஆம் எண்ணில் பிறந்தவர்களும், ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் பிறந்தவர்களும் 5ஆம் எண்காரர்களே. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம், ரேவதியும் புதனுடைய நட்சத்திரம். அறிவில் சிறந்த, ஆற்றலில் சிறந்த அந்த 5ஆம் எண் புதன் அறிவின் ஊற்று. இதில் பிறந்த நீங்கள் அனைவருமே 5ஆம் எண்காரர்கள் தான். உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக இருக்க வாழ்த்துக்கள். எண்களின் நாயகன், எண்களினுடைய தீர்க்கதரிசி, அறிவின் ஊற்று, வாழ்க்கையின் வெற்றி, வசந்தம், இவையெல்லாம் இடைவிடாத போராட்டத்துக்கிடையே பெரும் வெற்றி அடைந்து வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்கள். இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு 2024 8ஆம் எண்ணை சேர்ந்தது. 5ம் 8ம் சேர்ந்தால் உலகை வெல்லும். யாருமே அடக்க முடியாத ஒரு மனிதர், அவரை யாரும் வெல்ல முடியாது, கிட்டையும் போக முடியாதுன்னு இருப்பாங்க. பல பேர் வந்து தோற்று போயிடுறாங்க, ஒருத்தர் வந்து அவங்களை அடக்கிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி 8ஆம் எண்ணுடைய யானையை 5ங்கிற அங்குசத்தில் அடக்கிடலாம். அப்போ 8ஐயே அடக்கி ஆடக்கூடிய 5ஆம் எண். அதனால் எண்களின் நாயகன் சொல்கிறோம். 1 2 3 4 போட்டுக்கிறோம், 5 போட்டுக்கிறோம். முன்னாடி 4 பேர் சோல்ஜர்ஸ், 6 7 8 9 இந்த பக்கம் 4 பேர் சோல்ஜர்ஸ், இடையில கம்பீரமாக நிற்கக்கூடிய நம்பர் 5. இப்போ இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த 8ஆம் ஆண்டாக மிகப்பெரிய ஆண்டாக அமைந்தது. லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம், பலவிதமான விஷயங்களில் வெற்றி, அரசியல் துறை பொருளை உச்சாணி எடுத்து கொண்டு போகிறது, இந்த மாதிரி பெரிய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மலர்ந்துள்ளது. நான் சென்ற வருடம் 5 பற்றி சொன்னேன். 7 உங்களுக்கு நட்பாக இருந்தாலும் கேதுவின் பிடியில் இருப்பதால் அறிவு சார்ந்த விஷயங்கள் கூட தோற்று போயிடும். நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ஜெயிக்குது என்று பல விஷயங்களை செய்வோம். ஆனால் அதில் நம்ம சில இடத்துல ஸ்லிப் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்த போன ஏழாவது வருஷம். இப்போ 8ல் வந்து மகத்தான நன்மை, ஐஸ்வர்யமான நன்மை அப்படின்னு சொல்கிறோம். 5, 14, 23 பிறந்த அரசியல் துறையில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே ஏற்கனவே நீங்கள் சாதாரண வாழ்க்கை அனுபவித்து ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள்.
சாதாரணமாக வாழ்ந்த வாழ்க்கையிலேயே நீங்கள் இந்த இடத்தை தக்க வச்சிருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுடைய வாழ்க்கை பாதையானது உயர்ந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக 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 உங்கள் வாழ்க்கை பாதையானது சிறப்பு பெற்று மேல் நோக்கி போகும். இந்த ஆண்டு உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். எம்எல்ஏ எம்பி அந்தஸ்துகள் கிடைக்கும். உயர்ந்த ஸ்தானத்தை அடைவீர்கள். மகத்தான வெற்றியை அடைவீர்கள். அந்த மாதிரி ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது. அரசியல் துறையில் பிரவேசம் மட்டுமல்லாமல் அதில் சாதனையாளராக இருப்பீர். பரோபகாரி. மெர்க்குரிங்கிறது என்ன? உருகு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. நல்லதெல்லாம் உறிஞ்சிடும், கெட்டதெல்லாம் தூக்கி போடும். நன்மை மட்டும்தான் உள்ளே வரும், கெட்டதெல்லாம் வெளியில் போயிடும். இப்போ நம்ம சலிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் வச்சிருக்கோம். ஒன்று முறம், ஒன்று சல்லடை. முறமானது நல்லதெல்லாம் வச்சுட்டு கெட்டதெல்லாம் வெளியில் விட்டுரும். சல்லடையானது நல்லதெல்லாம் விட்டுட்டு கெட்டதை மட்டும் வச்சுக்கும். அரசியல் துறைகள் இந்த ரெண்டும் உண்டு. அந்த மாதிரி ஐந்தாம் எண்காரர்கள் முறம் போன்றவர்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மகத்தான மனிதர்கள். அந்த மாதிரி சிறப்பான ஒரு காலம் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் திருவெண்காடு சென்று அங்கே புதன் பகவானுக்கு அபிஷேகங்கள் செய்து பச்சை நிறத்தில் ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுத்து அர்ச்சனை செய்து பாசிப்பயிறு பயிராக வேக வைத்து ஒரு 5 கிலோ 10 கிலோ வச்சு அங்கே இருக்கும் நெய்வேத்தி பயணித்து எல்லாருக்கும் கொடுத்தால் மகத்தான வெற்றி அடைவீர்கள். 1, 5, 14, 20 ஆயில்யம், கேட்டை, ரேவதி 3 பேர் இந்த எல்லாருமே மதுரைக்கு சென்று அங்கே மீனாட்சி அம்மன் புகழ் பெற்றவர். திருவண்ணாமலை என்றால் அண்ணாமலையார்னு சொல்றோம். திருவண்ணாமலை போனால் அண்ணாமலையாருக்கு அப்புறம் உண்ணாமலை அம்மை. ஆனால் மதுரைக்கு போனால் மீனாட்சிக்கு அப்புறம் சொக்கநாதர். அப்ப அந்த சொக்கநாதருக்கு, சுந்தரேஸ்வரருக்கு பச்சை பட்டுடுத்தி, பச்சை கலர்ல ஒரு பட்டு வாங்கி லிங்கத்தை சுற்றி வில்வத்தில் அர்ச்சனை செய்து அந்த வில்வ இலைகளை பிரசாதமாகி ஒரு பச்சை தடியில் போட்டு உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் பொருளாதாரம் முன்னேறும். அப்பேற்பட்ட சக்தி இந்த இரண்டு ஆலயங்களும் உங்களுக்கு சொந்தம். திருவெண்காடு, மதுரை மீனாட்சி அம்மன், சொக்க. அதனால பச்சை மரகதமேனியா, மரகதமேனியான்னு சொல்றோம். ஏன்னா பச்சை பச்சை கிளியை வைத்திருப்பவர். அப்புறம் புதன்னா பச்சை, பயிறு கூட பாசி பயிர் பச்சை. இதுதான் அவனுடைய தாத்பரியம். இப்படி அரசியல் துறையில் இருப்பவர்கள் செய்து பாருங்கள்.
இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்து இந்த எண்ணின் ஆதிக்கம் கொண்ட உங்களுக்கு அரசியல் துறையில் இருப்பவர்கள் மகத்தான வெற்றி அடைவீர்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அடுத்து அரசு துறையில் இருப்பவர்கள். இந்த அரசு துறையில் இருப்பவர்கள் பார்த்தா ரொம்பவே நல்லா இருப்பீங்க, யதார்த்தமாக இருப்பீங்க. நம்ம ஒரு அரசு அதிகாரி, நம்ம என்ன டியூட்டி செய்யணும், என்ன டியூட்டி செய்யக்கூடாது அப்படிங்கிற கரெக்டாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஐந்தாம் எண் அரசு அதிகாரி பார்த்தேன். இன்னொருத்தர் பார்த்தேன், ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தரை அவர் 30 பாயிண்ட் இருக்குது, 7 மட்டும் ஃபில் பண்ணிட்டாரு. இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டோன்னு நினச்சிட்டாரு. அவர் யார் யாரையோ கேட்டு ஃபில் பண்ணிட்டாரு. இவர்கிட்ட வந்தாங்க ஒருத்தர், அதுலேயும் அப்படி தான் 30 கொஸ்டின் இருந்துச்சு. அவர் ஒரு 4-5 எழுதினார். அப்புறம் விளக்க சொன்னார், நல்லா படிங்க, 2 தடவை படிச்சிங்கன்னா ஆதார் அட்டை அதில் நம்பர் போட்டுக்கோங்க, இந்தந்த மாதிரி விஷயங்கள் 2 தடவை படிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் மக்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு நிலை, இது ஒரு டைப். இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் புகழ்பெற்றவர்களாக இருப்பார்கள், ப்ரொமோஷன் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், ரிட்டையராக இருப்ப சந்தோஷமாக வாழ்வார். இந்த மாதிரி அரசு துறையில் இருப்பவர்கள் வெற்றி அடைவீர்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கும், பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், மனைவியினால் குழந்தைகளால் முன்னேற்றம் ஏற்படும். இப்படிலாம் அந்த ஐந்தாம் எண்ணுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தனியார் துறையில் இருப்பவர்கள் இவர்கள் அப்படித்தான் ரொம்ப நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் நான் வெளியில் போன இந்த தொழில் செய்ய மாட்டேன், அது நான் வந்து என் முதலாளி கூட நான் 20 வருஷம் இருந்தேன், போய் அவர் தொழிலே நான் செய்கிறதா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நம்மளுக்கு அனுபவமான ஒரு தொழில் தான் செய்ய முடியும். அவங்க கூட இருக்கிற பார்ட்டிலேயே பிடிச்சாதான் தப்பு. நம்ம புதுசாக ஒரு தொழில் செஞ்சு புதுசாக அதே தொழில் செஞ்சால் வேறு வேறு கஷ்டமாக நம்ம உருவாக்கிக்கலாம், அது தப்பு கிடையாது. இது ஒரு நிலை. இப்படியெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆண் பெண் இருபாலருமே வியாபாரம் செய்கிறீர்கள். எந்த வியாபாரமாக இருக்கட்டும், சிறு தொழிலாக இருக்கட்டும் பெருந்தொழிலாக இருக்கட்டும், இந்த வருஷம் அள்ளி குவிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் இந்த ஆண்டு. 365 நாளும் உழைப்பின் சிகரமாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். உதாரணத்துக்கு ஐந்தாம் எண் இப்போ தான் உதயமாகுது. ஒரு சைக்கிள் வச்சுட்டு எல்லாம் சுற்றிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு 2 வீலர் வாங்குவீங்க. 2 வீலர்லேயும் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு 4 வீலருக்கு போவீங்க. ஏன் போவீங்க? உங்களுடைய உழைப்பு லட்டு மாதிரி ரிட்டர்ன் வரும். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பல நாள் உழைச்ச உழைப்பு வெற்றியை கொடுக்கும். இந்த வெற்றியை நோக்கி போயிட்டே இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த 8ஆம் எண்ணாண்டு உங்களுக்கு அமைந்தது இந்த 2024.
இப்படி ஒவ்வொரு செயல்களிலும் ஐந்தாம் எண்காரர்களுக்கு உடல்நிலை, மனநிலை, கல்வி நிலை, தொழில் நிலை, எல்லா நிலைகளிலும் வெற்றி. அதே மாதிரி மாணவ செல்வங்கள், இவங்களுக்கு படிக்கும் அறிவை விட செவி வழி செய்த அவங்க ரொம்ப ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நடத்துனாங்கன்னா அப்படியே மெமரி ஆகிக்கிறோம், அப்பேற்பட்ட ஞானம் இருக்கும். அதனால் அவங்க எக்ஸாம் ஹாலில் திணறவே மாட்டாங்க, அவங்க பாட்டு பரீட்சை எழுதிட்டே இருப்பாங்க. எந்த செய்தியும் அவங்க ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டுக்காக காத்திருக்க மாட்டாங்க, அடுத்த ஸ்டெப்பில் இறங்கிடுவாங்க. எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும், நான் பரீட்சை எழுதிட்டேன், பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு போகலான்னு ஒரு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் பல ஆடிட்டிங் துறையில் இருப்பவர்கள், பல விதமான ஃபினான்ஸ் துறையில் இருப்பவர்கள், முதலீடு போடாமல் ஏஜென்சிஸ் கமிஷன் செய்கிறவர்கள், எல்ஐசி துறையில் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் ஐந்தாம் எண்காரர்களாக இருந்தால் சக்ஸஸ் ஆகிடுவாங்க, சீக்கிரமே டெவலப் ஆகிடுவாங்க. அப்படியே அந்த லிங்க் பண்ணுறதுல அவன் கிங்கு. அப்பேற்பட்ட 2024 இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்த வியாபாரிகளுக்கு, தொழில் செய்பவர்கள், கூலி தொழிலாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். என்னை ஒருத்தர் கேட்டால் ஐந்தாம் எண் சிறப்பான எண்ணுங்கிறீங்களே, என் மனதில் ஊத்துறதை சொல்ல இன்னொருத்தர் கேட்கிறத விட எல்லா நம்பர்களும் உயர்ந்த எண்கள், எல்லா கிரகங்களும் உயர்ந்தது, ஐந்தாம் எண் சிறப்பான எண் சொல்றீங்க. ஆனால் ஒரு கூலி தொழிலாளர் பார்த்தா 9 நம்பர்ல இருக்கிறாங்க. அதான் கர்மா, அதான் ஊழ்வினைகள். அந்த ஊழ்வினையில் அவர்கள் ஊறிக்கொண்டிருந்தாலும் இந்த எண்ணில் பிறக்கும் பொழுது அவர்கள் மகத்தான ஒரு வெற்றி. ஒருத்தர் கொடைக்கானலில் போய் 2 கோடி ரூபாயில் ஒரு வீடு கட்டுறார். கொடைக்கானலில் ஒரு ரிசார்ட்ஸ் கட்டுறாரு. காரணம் என்னன்னா, வருஷம் ஒருக்கா ஒரு 7 நாள் 5 நாள் தங்குறதுக்கு போவார். மாதம் மாதம் போவார், தொழில் செய்வோம். ஆனால் வருஷம் பூரா அங்கே இருக்க தொழிலாளி அந்த வீட்டை அனுபவிக்கிறார். ஒரு குடிசையில் வாழ்கிற மனிதர் 25 வருஷமா அந்த பங்களாவில் யார் இருக்காங்கன்னா அவர் தான் இருக்கார். மற்ற நாட்களை ரெண்ட்டு கொடுவாங்க, போவாங்க, அதெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்படி சாதாரணமாக தொழில் செய்கிறவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம். இதே வேறு நம்பர்களில் பிறந்திருக்காங்க, அதே மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, ஒரு மேனேஜர் போட்டு இவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சுடுவாங்க, அவர் தான் அனுபவிப்பார். இப்படி ரெண்டு விதமான நிலை இருக்குது. ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு யோகசாலிகளாக இருப்பாங்க, அதிர்ஷ்டத்தின் உச்சம்.
அப்போ அரசியல் தொழிற்பவர்களிருந்து கூலி தொழிலாளி வரைக்கும் நன்மைகள் இருக்கக்கூடிய ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக இந்த ஐந்தாம் எண்காரர்கள் எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிகளாக உலா வருவார்கள். நன்றி, வணக்கம்.